கணேசாய நமக. முருகாசரணம். இட்லி பூ என அழைக்கப்படும் வெட்சி பூவின் மருத்துவ பலன்கள். வெட்சி பூ பெருவாரியான மக்களால் இட்லி பூ எனவும் அழைக்கப்படுகிறது. குல்லை, கெச்சை, செங்கோடுவேரி, சேதாரம் போன்ற பல பெயர்களால் அறியப்படுகிறது. அழகுக்காக வளர்க்கப்படும் வெட்சி செடியின் பூ, இலைகள் அற்புதமான மருத்துவ குணங்களை கொண்டது. சளியை கரைத்து வெளியேற்றும், இரத்தம் கலந்து சளி வெளியேறும் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. வெட்சி செடியின் இலைகளை அரைத்து போடும்போது தோல் நோய்கள் குணமாகும். கொப்பளங்கள், அரிப்பு, தடிப்பை சரி செய்யும். அடிபட்ட இடத்தில் தசை நசுங்கி இரத்த நாளங்கள் சீர்கெட்டு போகும் நிலையில் மேற்பற்றாக போடும்போது புண்கள் விரைவில் ஆறிப்போகும். வயிற்றுப்போக்கை நிறுத்தக்கூடியது. ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனுடன் நீர் விடாமல் அரைத்த வெட்சிப்பூவை சேர்த்து தைலமாக காய்ச்சவும். இதை வடிகட்டி பூசி வர தோல் நோய்கள் குணமாகும். தோலில் ஏற்படும் அரிப்பு சரியாகும். தலையில் தேய்த்து குளித்து வர பொடுகை போக்கி முடிக்கு வளத்தை கொடுக்கிறது. வெட்சிப்பூ உடல் சோர்வை, காய்ச்சல் போன்றவற்றை குணப்படுத்தக்கூடியது. உடல் அசதி, கழிச்சல், சீத கழிச்சல் ஆகியவை இருக்கும்போது வெட்சிப்பூ தேநீரை காலை மாலை என இரு வேளைகள் குடிக்க வேண்டும். பல்வேறு மருத்துவ குணங்கள் உள்ளடக்கிய வெட்சிப்பூவை பசையாக அரைத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து மோரில் கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வர வெள்ளைப்போக்கு பிரச்சனை சரியாகும். கர்ப்பப்பையில் ஏற்படும் புண்களை ஆற்றும், புற்றுநோய் வராமல் தடுக்கும், வயிற்றுப்போக்கை நிறுத்தும் மருந்தாக இது விளங்குகிறது. நன்றி.